இப்போ சொர்க்கம் நரகம் இருக்குது, பரலோகத்தில் இருக்கும் பரமபிதாவேன்னு சொல்றாங்க. பரலோகம்ங்கிறது எங்க இருக்கு? இறைவன் நம்மளெல்லாம் படைச்சுங்க என்ன செய்ய போறாரு? சும்மா இருந்திருக்கலாம் அந்த ஆளு.
ஆமா.
நான் அடிக்கடி சொல்லுவேன், இவ்வளவு பெரிய சக்கரத்தை அந்த ஆள் ஏன் கஷ்டப்பட்டு சுத்தணும்? இதெல்லாம் படைச்சது இறைவன் அப்படிங்கக்கூடிய ஒன்றா இருக்கலாம். அல்லது இதுக்கு விடை தெரியாம இறைவன் ஒரு பேரை வச்சு இந்த இந்த கேள்விகளுக்கான விடைகளை இவங்க முடிச்சிருக்கலாம். இதுக்கு முன்னால் இருந்த ஞானிகளும் சித்தர்களும் யோகிகளும், நான் சொல்றது இந்து மதத்துல இல்லை, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தத்துவியலாளர்களும் சரி ஞானிகளாளர்களும் சரி, இதுல ஒரே கான்செப்ட் தான் எடுத்துட்டு வராங்க கடைசி வரைக்கும். அதை ஒரே ஒரு கான்செப்ட், இது ஏதோ ஒரு பர்பஸுக்காக நடக்கக்கூடிய வாழ்க்கை.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட rajanadi ka parthiban sir இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ நிறைய விஷயங்கள் ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு பதிவுல நீங்க சொல்லியிருப்பீங்க சார், விதி வந்து என்ன சொல்றது, ஒரு முத்து மாதிரி கோத்திருக்கணும், ஒண்ணு பிடிச்சி இழுத்தாலும் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி விதி அப்படின்னா என்ன சார்?
விதிங்கிறது இப்போ நம்ம ஏதோ ஒரு பர்பஸ்க்காக அங்கே வாழ்கிறோம்னு நம்ம இது இது நான் ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டும் இருக்கிறேன், ரொம்ப நாள் கேள்வியும் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நிறைய பேர்த்து இதை பற்றி பேசுகிறேன். நிறைய பேர்த்து ஜோசிக்காரங்கள்ட்ட இல்லை, அது சம்மந்தமாக ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை பெரிய பெரிய த நபர்களோட எனக்கு கொஞ்சம் தொடர்புகள் இருக்குது வேற வேற வழியில்.
புரியுது.
அவங்கள்ட்டலாம் நான் இதை பற்றி ரொம்ப டீப்பாக கேட்குறேன், சொல்லித்தராங்க, புரிஞ்சுக்க முடியல. இந்த இந்த விஷயங்கள்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல, புரியல. இதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா ரெண்டு மூணு காரணங்கள் சொல்கிறாங்க. இறைவன் தான் நம்மளெல்லாம் படைச்சாருன்னு ஒரு காரணம் சொல்கிறாங்க. இது வந்து வேற வேற மதங்களில் சொல்லப்படுது. இன்னொரு மதங்கள் என்ன சொல்லுது, நம்ம இந்த ஊர் இந்த ஊட்டின் இந்த ஊரினுடைய மதங்கள் சில மதங்கள் குறிப்பிட்ட ஒரு த தகவலை சொல்லுது. முகமதிய மதம் வந்து இம்மை மறுமைன்னு ரெண்டா பிரிக்குது. அப்போ இங்கே வாழக்கூடிய வாழ்க்கையெல்லாம் மறுமையில் ஒருத்தர் வந்து கிரவுண்டில் நிப்பாட்டி கேள்வி கேட்பாரு. அது உண்மைதான், அது பேர் தான் மறுமை.
அப்படியா சார்?
இப்போ சொர்க்கம் நரகம் இருக்குது, பரலோகத்தில் இருக்கும் பரமபிதாவேன்னு சொல்றாங்க. பரலோகம்ங்கிறது எங்க இருக்கு?
மேல
அது எப்படி மேலேனா எதுக்கு மேலே? இப்போ நம்ம நம்ம எங்க இருக்கிறோம்? அப்போ பூமிக்கு மேலேனா அப்போ பூமிங்கிறது எங்க இருக்கு?
நம்ம பூமியில இருக்கோம். ஐயோ, இப்படிலாம் கேட்டா எப்படி சார்?
பூமி பூமி எங்க இருக்குது? மேலேயா இருக்கா கீழே இருக்கா?
கீழே தானே சார்?
எதுக்கு கீழே இருக்கு?
அது தெரியல.
அதான் சொல்றேன், அப்படிதான் குழப்பி விடக்கூடாது. அப்போ பரமூல பரலோகம்ங்கிறது என்னன்னா தெரியாது. அப்போ மறுமை எங்க இருக்குன்னா தெரியாது, சொர்க்கம்னா எங்க இருக்குன்னா தெரியாது, நரகம்னா இப்போ எதுனா. ஆனா இது இதனுடைய கண்டினியூஷன் ஏதோ நடந்துகிட்டு இருக்கு, அல்லது நம்மளுடைய வாழ்க்கை ஏதோ ஒரு விஷயத்தினுடைய தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கு. அப்போ இறைவன் நம்மளை படைச்சு தான் இதை செய்யணும் அப்படின்னா ஏன் இறைவன் படைக்கணும்? அதை நேரடியாக அவரே செஞ்சிடலாம் இல்லையா? இப்போ இப்போ நான் வந்து ஒரு டிரைவர் வச்சு தான் வண்டி ஓட்டினா எனக்கே டிரைவிங் தெரியுமே, நானே ஓட்டிடலாம்ல, எதுக்கு டிரைவர் போகிற ஆளை வச்சு வேலைக்கு வைக்கணும்?
ஆமா.
அப்படின்னு இறைவன் நம்மளெல்லாம் படைச்சுங்க என்ன செய்ய போறாரு? சும்மா இருந்திருக்கலாம்ல அந்த ஆளு.
ஆமா.
நான் அடிக்கடி சொல்லுவேன், இவ்வளோ பெரிய சக்கரத்தை அந்த ஆள் ஏன் கஷ்டப்பட்டு சுத்தணும்? ஆஃப் பண்ணி போட்டு அமைதியாக உட்காந்தா எல்லாரும் நிம்மதியாக இருக்கலாம்ல இல்லைங்களா? டோட்டலாக அப்படியே டப்புன்னு ஒரு செகண்ட் டமால்னு ஒரு சத்தம், மொத்தத்துக்கு ஜோலி முடிஞ்சு உலகம் பிரபஞ்சமே கிடையாது, அண்ட சராசரமே சுருங்கி சின்னதாயிருச்சு, ஒரு உயிர் கூட கிடையாது, ஒரு டிராப்பு கூட கிடையாது, எவனுக்கும் பிரச்சனை இல்லை, துன்பம் இல்லை, துயரம் இல்லை, ஆசை இல்லை, அன்பு இல்லை, வெறுப்பு இல்லை, இல்லை சம்பாத்தியம் இல்லை, ஏழ்மை இல்லை, வறுமை இல்லை, சாவு இல்லை, இல்லைங்களா? எல்லாமே இல்லைன்றப்ப எதுக்கு நிம்மதியாக இருக்கிறதுக்கு ஆளே இல்லையே, ஸ்பேஸே இல்லைங்கிறப்ப எதுக்கு இவ்வளோ பெரிய ஆட்டம் அங்கே நடந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமா, நிம்மதியா இருந்துட்டு போயிடலாம். ஆமா,
அப்போ இதெல்லாம் படைச்சது இறைவன் அப்படிங்கக்கூடிய ஒன்றா இருக்கலாம், அல்லது இதுக்கு விடை தெரியாம இறைவன் ஒரு பேரை வச்சு இந்த இந்த கேள்விகளுக்கான விடைகளை இவங்க முடிச்சிருக்கலாம். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுக்கு முன்னால வந்தவங்க என்ன மாதிரி யோசிச்சவங்க, உங்களை மாதிரி யோசிச்சவங்க, இவ்வளோ பெரிய காம்ப்ளிகேட்டடாக ஒரு சிஸ்டம் இயங்கிட்டு இருக்கு. இந்த சிஸ்டம் எதனால இயங்குது? அப்போ ஏதோ ஒரு பர்பஸாக தான் இயங்கணும். அந்த பர்பஸுக்கு நம்மளால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, நான் சொல்றது புரிஞ்சுங்க, இது ஒரு பிலாசபி மாதிரி தான், நம்மளால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பதில்கள் நிறைய இருக்கு. இப்போ இப்போ எல்லாருனாலும் எல்லா பதிலையும் ஏற்றுக்க முடியாது. இப்போ முகமதிய மார்க்கம்னு நான் சொன்னேன், இம்மை மறுமைன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு மறுபிறவி கோட்பாடுகள் மேல நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை கிடையாது.
அப்போ அவங்கள்ட்ட இம்மை மறுமை சம்பந்தமா நான் என்ன கதையை சொன்னாலும் அவங்களால என்ன செய்ய முடியும்? இம்மை மறுமை சம்பந்தமா ஏற்றுக்க முடியும். ஏன்னா அவங்களுடைய அந்த கான்செப்ட்ல இருக்கிறாங்க இல்லையா? அப்போ இங்க வந்துட்டு நான் வந்து ஒரு கதையை சொல்றேன், அங்க வந்து ஒரு கதையை சொல்றேன்றப்ப அவங்கவுங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய கதைகளை அவங்கவுங்க செட்டப் பண்ணி வாழ்ந்துகிட்டு இருக்காங்களா, இல்லை உண்மையிலேயே இந்த கதைகள் இருக்கா, அல்லது இது ஒரு பெரிய ப்ராசஸ் எதுக்காக நடக்குதுன்ற ஒரு கேள்வி. ஆனா இதுல லாஜிக்கான பதில்கள் கிடைக்குது. இந்த லாஜிக்கான பதில்கள் லாஜிக்கினால ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா, அது உண்மையான பதிலானு தெரியல. இதுக்கு முன்னால் இருந்த ஞானிகளும் சித்தர்களும் யோகிகளும், நான் சொல்றது இந்து மதத்துல இல்லை, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தத்துவியலாளர்களும் சரி ஞானிகளாளர்களும் சரி, இதுல ஒரே கான்செப்ட் தான் எடுத்துட்டு வராங்க கடைசி வரைக்கும். அதை ஒரே ஒரு கான்செப்ட், இது ஏதோ ஒரு பர்பஸுக்காக நடக்கக்கூடிய வாழ்க்கை. அப்ப இந்த பர்பஸுக்கான வாழ்க்கை என்னன்னா, நான் இதற்கு முன்னால் எதனுடைய தொடர்ச்சியிலையோ நான் இதனுடைய இதனுடைய கண்டினியூட்டியை நான் எங்கேயோ விட்டுருக்கிறேன், அந்த கண்டினியூட்டியை நான் திருப்பி எடுத்துட்டு வாழ்றேன்.
ம். ம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம்.
இப்போ இப்போ நான் வந்து ஒரு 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 செட்டு வந்து நான் காரில் ஒர்க் பண்ணுறேன், ஒரு பென்ட்ரைவ் போட்டிருக்கிறேன், ஏதோ ஒரு விஷயத்தில் கீ ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டேன், சரிங்களா? அந்த கீயை வந்து நான் திருப்பி போட்டு ஆன் பண்ணி செட்டு இதுலேருந்து பாடும்.
அந்த விட்டதுல இருந்து தானே படம்.
அது மாதிரி நம்மளுடைய ஆன்மா ஏதோ ஒன்றுல விட்டுட்டு ஆரம்பிக்குது, அதனுடைய தொடர்ச்சி தான். அப்போ ஆன்மாங்கிறது ஏதாச்சும் உயிர் எடுக்குமா அப்படின்னா எல்லா யோனிகள்லையும் பிறக்குது ஆன்மாங்கிறாங்க. அப்போ அப்போ ஆன்மாங்கிறது ஒரு கான்சியஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், நான் அப்படிங்கக்கூடிய உணர்வுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நான்ற உணர்வே உங்களுக்கு எங்கிருந்து வருது?
நம்ம கிட்ட இருந்து தானே சார் வருது.
மனசுல இருந்து வருது. அப்போ நம்மன்றது என்னது?
நம்மன்றது இந்த உடல் நான்.
உடல். அப்போ உடலை என்னென்னவா பிரிக்கலாம் அப்படின்னா தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களாக பிரிக்கிறாங்க, ஓகேங்களா?
அப்பா.
அப்போ பஞ்சபூதம்னு ஜோசிக்காரெல்லாம் உருட்டுறான் இல்லைங்களா?
ஆமா.
ஆஹ் பஞ்சபூதத்தை கண்ட்ரோல் பண்றேன்னு. இப்போ பஞ்சபூதம்னா என்னன்னு எந்த ஜோசிக்காரன் நீங்க இத்தனை நாள் எல்லாத்தையும் பார்க்கலீங்களா?
ஆமா.
நிறைய மாய மாயாவிகள்ட்டையும் போறீங்க, மந்திரவாதிகள்ட்டையும் போறீங்க, உருட்டுறது எல்லாத்துக்கும், முட்டை உருட்டுறதுல இருந்து எல்லா வேலைக்கும் போறீங்க இல்லைங்களா? நான் கேட்கறது பஞ்சபூதம்னு சொல்றாங்க இல்லைங்களா? பஞ்சபூதம்னா நம்ம உடம்புல எங்க இருக்குன்னு கேளுங்க.
ம்.
ஓகேங்களா? மொத்தம் பத்து ஆகாயத்துல பத்து நாடிகள் இருக்கு. ஆகாயம், நெருப்பு, நீர், காற்று, நிலம், இதெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? ஆகாயத்துல பத்து நாடிகள் இருக்கு. சுழுமுனை, பிங்களை, ஆஹ் சு இந்த இந்த அந்த மாதிரி விஷயங்கள், பிங்களை, வா இடங்களை அப்படின்னு சொல்லிட்டு உடம்புல ஒரு பத்து நாடிகள் இருக்கு. அந்த நாடிகள் தான் நம்மளுடைய க கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணிக்குதுன்னு சொல்றாங்க. இது மாதிரி தச வாயுக்கள், ஒன்பது வாயுக்கள் நம்மளுடைய உடம்புல இருக்குது. ஒரு வாயு வந்து பிராணத்துல இருக்குது. இது மாதிரி வந்து நம்மளோட உடம்பு பார்ட் பார்ட்டா பார்ட் பார்ட்டா ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த பார்ட் பார்ட்டா ஒர்க் பண்றதுக்குள்ள நான் அப்படிங்கக்கூடிய கான்சியஸுக்காக இந்த பார்ட்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு நம்மளுக்கு. இந்த இந்த தொண்ணூத்தி ஆறு கருவிகள் யார் பயன்படுத்துறா?
ம்.
நம்ம ஆன்மா பயன்படுத்துது இல்லையா? ஒரு இந்த தொண்ணூத்தி ஆறு கருவிகள் இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன செய்யும் ஆன்மா?
ஒன்றும் பயன்படுத்தாது.
சரி, இப்போ வந்து இந்த கை இருக்குது, நான் இந்த ஒரு டேபிள்ல இருந்து ஒரு ஒரு செம்பு தூக்கணும், இல்லைன்னா ஒரு டேபிளை தூக்கணும், ஒரு ஃபோனை தூக்கணும், இல்லைன்னா இந்த ஸ்க்ரீன் அப்படி ஆட்டணும்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன செய்யணும்?
கையை எடுத்து ஆட்டணும்.
சரி, அப்போ பேய் எப்படி ஆட்டும்?
ஆமா
பேய்க்கு தான் கையே இல்லை. செத்ததுக்கு அப்புறம் பேய்க்கு எப்படி கை வருது? செத்ததுக்கு அப்புறம் பேய்க்கு எப்படி உருவம் வரும்? உருவங்கிறது என்னன்னா, ஒரு லைட் அடிக்குது, அந்த லைட் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுறதானே உங்களுக்கு உருவமா தெரியுது.
ஆமா, ஷேடோ வருது.
அப்போ லைட் உருவமே இல்லாதப்ப லைட் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்?
யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
இது மாதிரி அது என்னன்னா, அதெல்லாம் கான்செப்ட் தெரியாதவங்களுடைய குழப்பம். அப்போ கான்செப்டுவலாக பார்க்கும் பொழுது இந்த இந்த பிரபஞ்சத்தில் நான் ஏதாச்சும் செய்யணும்னா இங்கே ஏதாச்சும் ஒரு பருப்பொருள் எனக்கு என்னுடைய கண்ட்ரோலில் இருக்கணும். அதுக்காக தான் அந்த உடம்பை வந்து இறைவன் என்ன செய்யறாரு, நம்மளுக்கு கொடுக்குறாரு. இந்த இந்த உடல்ல நான் என்ன செஞ்சேன்? அப்போ ஆதி திருஷ்டின்னு சொல்றாங்க. ஆதி திருஷ்டி அப்படின்னா உலகம், உலகத்தை இறைவன் படைத்தார் இல்லைங்களா? உலகத்தை இறைவன் படைத்தார். உலகத்தை இறைவன் படைக்கல, ஆமா, தனு புவன போகத்தை இறைவன் படைத்தார். ஆனா நம்மளுடைய ஆன்மாவை இறைவன் படைக்கல. சரியா புரிஞ்சுக்குங்க. தனுனா உடம்பு, புவனம்னா உலகம், போகம்னா ஆசை.
ம்.
அந்த அந்த ஆசை, போகம், என்ஜாய்மெண்ட்டை படைக்கிறார். இந்த மூணையும் படைக்கிறார்.
ம்.
எதுக்கு? இந்த ஆன்மாவுக்காக படைக்கிறார். அப்ப இயேசு வந்து என்ன செய்யறாரு? இயேசு கொடுக்குறாரா? யாரு செய்யறாரு? யாரு எலும்புலாம் கூட்டி வச்சு காத்து கொடுத்த இது போட்டது?
அவர்தான்.
அவர் தான் கொடுத்தாரு. கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேரும் ஏன் படைச்சாங்க? படைச்சிட்டு அவருக்கு என்ன சொன்னாரு?
இந்த பழத்தை திங்க கூடாது.
அப்புறம் எதுக்கு அதை போய் படைச்சாரு இறைவன்?
ம்.
கேட்கல, புரிஞ்சுட்டீங்களா? அந்த சாத்தான் சொல்றத கேட்கக்கூடாது.
ம். கேட்கக்கூடாது.
அப்ப சாத்தானை யார் படைச்சது?
அது ஒரு இப்படி இருக்குமோ, குட் இருந்தா பேடும் இருக்கும்னு.
அது எப்படி? அது நான் கேட்கறது குட் ஆர் பேடுங்கிறது வேற, இறைவன்கிறது வேற இல்லைங்களா?
ம்.
அப்ப அதை எதுக்கு படைச்சாரு? அப்ப அப்ப நீங்க வந்து இதை வந்து ஆதாம் ஏவாள்னு சொல்றீங்க. ஹிந்து தர்மத்துல யமன் எமின்னு சொல்லி ரெண்டு பேர் இருந்துக்கிறாங்க.
ம். ஆமா.
யமன் தான் முதல்ல செத்த உருவான மனிதன், அவனை இறைவன் படைக்கிறாருன்னு சொல்றாங்க. அப்ப இந்த தனு புவன போகத்தை இறைவன் கொடுக்குறாரு. எதுக்கு கொடுக்குறாருன்னா இதுக்குள்ள ஒரு அனுபவம் வரட்டும்னு.
ம்.
இந்த அனுபவம் என்பது முதல் சிருஷ்டியில எல்லாருக்கும் சமமாகத்தான் உருவாக்கப்பட்டது. அப்ப அவங்க மாயையின் வலையால், அப்ப ஆணவம்ங்கிற மலம் வந்து கண்மமா மாறி மாயைக்குள்ள போய் ஆசையை ஏற்படுத்துது. அந்த ஆசையில அவன் அவன் பிச்சுக்கிட்டு ஓடும் பொழுது அது வந்து வினையா மாறுது. அது பேர் கண்மம்னு சொல்றாங்க. கண்மம் அப்படின்றது புரியுங்களா? கண்மன்ற வார்த்தை இது வந்து வினைன்னு புரிஞ்சுக்கலாம், ஏன்னா ஏதோ ஒரு ரீசன்னு புரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஓகேங்களா? அப்ப நான் வந்து இந்த இடத்துல இருந்து நீங்க எனக்கு என்ன என்ன எதுக்கு திட்டுறீங்க அப்படின்னு கேட்டா, நீ அமைதியா இருந்தா திட்ட மாட்டேன், நீ என்ன இந்த வேலை செஞ்சேன்னு கேட்கறோம் இல்லையா? அந்த என்ன வேலை செஞ்சேன்ற ஒரு காரணம் இருக்கு இல்லையா?
ஆமா.
அந்த காரணம் பேர் தான் கண்மம்.
ம்.
அதுக்கு ஒரு ரீசன். அப்ப என்னன்னா, முதல் திருஷ்டியில எல்லா ஆன்மாக்களும் தனக்கு கொடுத்த புவன போக சுதந்திரங்களை சரியாக பயன்படுத்தாமல் ஆளுக்கு ஒரு கண்மத்தை வாங்கிச்சு. அந்த கண்மத்தின் அடிப்படையில எல்லா உயிரினங்களும் அதது இஷ்டத்துக்கு வாழ ஆரம்பிச்சிருச்சு. தற்சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி வாழ ஆரம்பிச்சு அன்னைக்கு இருந்து அதனுடைய வினை தொடர ஆரம்பிச்சிச்சு. அப்போ அது என்னதெல்லாம் ஆசைப்பட்டுச்சோ, என்னெல்லாம் தப்பு பண்ணுச்சோ அதையெல்லாம் பூர்த்தி செய்வதற்கு அல்லது அந்த ஆசையினுடைய கம்ப்ளீட்டுக்காக என்ன பண்ணுதுன்னா அடுத்தடுத்த ஜென்மங்கள் எடுக்குதுன்னு சொல்றாங்க.
ம்.
அப்போ அடுத்தடுத்த ஜென்மங்கள் எடுக்கிறப்ப நான் இந்த ஜென்மத்தை எடுத்திருப்பதற்கு போன ஜென்மம் ஒரு காரணமாக இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத விட இதுக்கு இன்னொரு பதில் கிடைக்காத வரைக்கும் இது உண்மைதான், அவ்வளோதான் நான் சொல்றது.
இது உண்மையா தான் இருக்கும்.
அப்ப இல்லை நான் வந்து கடவுள் மறுப்பாளன், எல்லாரும் பிறப்புல ஒண்ணுதான் அப்படின்னா போய் யாரெல்லாம் அதுக்கு தலைவராக இருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் ஏன் தலைவனுடைய பையன் தலைவனாவே இருக்காருன்னு கேட்கலாம்.
ம்.
நான் சொல்றது ரொம்ப தூரம் தேவையில்லை, உங்க கூட்டத்திலே ஒரு ஆள் இருக்கலாம் இல்லையா? ஏன் தலைவனுடைய பையனே தலைவனாவே ஆக்கிக்கிட்டு இருக்க, என் பையனை ஆக்கு அப்படின்னா அப்போ என்னதான் நான் வந்து சமூக நீதி பேசினாலும் இங்கே என்ன ஆகி போயிருது, மாட்டிக்குது மைண்டு. இது வந்து இயற்கையாகவே எனக்குள்ள இருக்கு. அப்போ என்னன்னா ஏதோ ஒரு பர்பஸ் நம்மளுக்குள்ள இயங்கிக்கிட்டே இருக்கு, ஒரு ஒரு பெரிய மோட்டார் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு. இது நான் செத்ததுக்கு அப்புறமா அது திருப்பி கண்டினியூ பண்ணி இன்னொரு உடம்பை எடுக்குது, அந்த இன்னொரு உடம்பும் திருப்பி ஓடுது.
ம்.
அப்படிங்கிறப்ப இது வந்து எங்கேயுமே நான் சொல்றது வந்து ஆகா சஞ்சிதம்னு சொல்றாங்க. சஞ்சித கர்மா அப்படின்ற பேர். நான் பேர் வச்சதுனால இதுக்கு எந்த வேல்யூவும் கிடையாது. நான் திருப்பி சொல்றது பேர் வச்சது நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக தானே தவிர இந்த பேரை தெரிஞ்சுக்கிட்டதுனாலயோ இதை பத்தி பேசுறதுனாலே நம்மளுக்கு அஞ்சு விஷயம் பிரயோஜனம் கிடையாது. இருந்தாலும் இந்த சஞ்சித கர்மாங்கிறது நான் இந்த பிரபஞ்சத்தில் ஆரம்பிச்சதுல இருந்து, ஏன்னா ஆன்மாக்கு ஆரம்பமும் கிடையாது, அழிவும் கிடையாது, முடிவும் கிடையாதுன்னு சொல்றாங்க. ஆதி அந்தம் இல்லாத ஆன்மான்னு சொல்றாங்க. அப்ப இதுக்கு எந்த இதுவுமே கிடையாது, எங்க உருவாச்சுன்னு யாருக்கும் தெரியாது, ஏன்னா உருவாகவே இல்லை அது. அப்ப இந்த ஆன்மா அப்படியே டிராவல் ஆகி வேற ஒரு பொசிஷனுக்கு சேஞ்ச் ஆகுது. அந்த சேஞ்ச் ஆகுற டோட்டல் இதை வந்து சஞ்சித கர்மான்னு சொல்றாங்க. நான் எங்க ஆரம்பிக்க போறேன், இந்த எல்லா வாழ்க்கையும் என்னுடைய லைஃப் எப்படி இருக்குன்றது ஏற்கனவே பிரபஞ்சத்துக்கு தெரியும், நியதி.
தெரியும்.
ஓகேங்களா? இதுதான் விதி. அப்ப விதிங்கிறது ரூல், என்னோட லைஃப் இப்படி தான் போகுன்றது ரூல் இல்லைங்களா? அப்ப இந்த பிரபஞ்சத்துல நான் என்னத்தை செய்ய போறேன், என்னத்தை சாதிக்க போறேன், என்னத்தை மாட்டிக்க போறேன்றது எல்லாமே இப்ப சஞ்சிதத்துக்குள்ள இருக்கு. அதுக்குள்ள பிராப்த கர்மான்னு சொல்றாங்க.
ஓ! பிராப்த கர்மா.
பிராப்த கர்மம் அப்படின்னா இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஒரு பெண்ணா பிறந்திருக்கிறீங்க, சரிங்களா?
ம்.
உங்களுக்கு சில விஷயங்கள் இல்லை. நான் ஆணா பிறந்திருக்கேன், எனக்கு சில விஷயங்கள் இல்லை. இது என்னுடைய பிராப்தம் தானே.
ஆமா. நான் வாங்கிட்டு வந்த வரோம்னு தான் சொல்லணும்.
அது பேர் தான் பிராப்தம்னா நான் வாங்கிட்டு வந்த வரம். அப்போ ஒரு பறவை பறக்குது, நம்மளால பறக்க முடியலையே,
அதுக்கு அது, நமக்கு இது.
அவ்வளோ, அது பிராப்தம். அப்ப இந்த உடலில் நான் எதை சாதிக்க முடியும்னு எனக்கு விதி இருக்குதோ அதற்கு தகுந்த உடல் எனக்கு கிடைக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ எனக்கு வந்து ஆறு விரல் முளைக்குது, அதை வச்சு எனக்கு என்ன ஆகுது?
உடனே அதிர்ஷ்டம்ன்றுவாங்க.
இல்லை, அது நான் அவங்க என்ன சொல்லிட்டு போறாங்க, ஆனால் அந்த விரலுக்கு ஏதாச்சும் ஒரு யூஸ் இருக்கலாம், ஒருவேளை அதுக்கான முயற்சியா இருக்கலாம், ஆனால் அது பரிமா பரிணாமத்தினுடைய முயற்சியா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு போனோம். தவிர இந்த உடலும் இந்த புவனமும் இந்த போகமும் என்னுடைய வாழ்க்கையில நான் இப்படி இருந்தா தான் நான் இதை வாழ முடியும். அப்ப நான் வந்து ஏன் அமெரிக்கால பிறக்காம இங்க பிறந்தேன், நான் ஏன் கொரியால பிறக்காம சைனால பிறக்காம நான் ஏன் இந்தியாவில பிறந்தேன், இந்தியாவில பிறக்காம அவன் ஏன் சைனாக்காரன் அங்க போய் பிறந்தான் அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு பர்பஸ் இருக்கு. அப்ப அது பேரு பிராப்தம்னு சொல்றாங்க. அந்த பிராப்தம் தான் வந்து நான் ஆணா பிறக்கணுமா, பெண்ணா பிறக்கணுமா, எலியா பிறக்கணுமா, குரங்கா பிறக்கணுமா, இந்த பிராப்தம் சஞ்சிதத்துக்குள்ள இருந்தாலும் இந்த பிராப்தம் நான் இதற்கு முன்னால் செய்த சில விஷயங்கள் அடிப்படையிலே வருகிறது. அந்த விஷயம் யாருடைய கண்ட்ரோல் இருக்கு? அதுவும் என்னுடைய கண்ட்ரோல் இல்லை. அது நான் இப்படித்தான் செய்யணுன்றது விதி. அப்ப இது இப்படித்தான் கல்லை எரிஞ்சா என்ன ஆகும்? கல்லு
திருப்பி எங்க எறிகிறோமோ அங்க போய் விழும்.
அது அதனுடைய திசை வேகம், எரியப்பட்ட உந்து சக்தி, அதனுடைய விசை எல்லாத்தினுடைய தொடர்ச்சியாக அது ஒரு அது எரியிறப்பே அது என்ன ஆயிருது, இது எங்க போய் விழுகுன்றது டிசைன் ஆயிடுதுல.
இந்த சைடு. ஆமா.
அந்த டிசைடு என்னதான் நம்ம அந்த கல் ரொம்ப தூரம் கூட டிராவல் ஆகலாம். ஒரு புல்லட்டை சுடுறான், ஏன்னா மேல் நோக்கி ஒரு புல்லட்டை சுடுறான், அது ரெண்டு கிலோமீட்டர் போய் அப்படியே கவுந்து விழுகுது. ஆனால் இதை தூக்கி சுடும் பொழுதே அவனுக்கு அவனுடைய கால்குலேஷனும் அந்த பொருளுக்கான கால்குலேஷன் என்ன ஆயிருது, புஷ் பண்ணி தள்ளும் பொழுது அது நிச்சயிக்கப்பட்டுருதா இல்லையா?
ஆமா.
அது எங்க வரைக்கும் போகுமோன்றது நிச்சயிக்கப்பட்டுருது. அது அதனுடைய காற்று திசை வேகம், காற்று தடை, இதெல்லாம் உராய்வு இதெல்லாம் கழிச்சு இது இந்த இடத்துல விழுந்துன்றதும் தெரியும். அது காலத்துக்கு தெரியும் அந்த பரிணாமம். அப்போ அதுபோல் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய பரிணாமங்கள் காலத்துக்கு தெரிந்தாலும் அதை அனுபவிக்கும் பொழுது தான் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா?
ம்.
அப்போ அந்த அனுபவிச்சு வரும்பொழுது இந்த இந்த ச பிராப்தம் வந்து நம்மளுடைய நான் ஏன் இங்கே பிறக்கணும், நான் ஏன் அதை வாழணும் அப்படின்னா எனக்கு இந்த வாழ்க்கையெல்லாம் தேவைப்படுகிறது, இந்த ஆன்மாவினுடைய அனுபவத்துக்கு தேவைப்படுது. நான் திருப்பியும் சொல்கிறேன், இப்போ நீங்கள் வந்து ஒரு எக்ஸாமுக்கு வந்திருக்கிறீங்க, உங்கள் நான் வந்து இப்போ ஒரு ப்ரொஃபஸரு, உங்களை நான் வந்து என்ன செய்யறேன்னா இந்த லேபுக்கு போயிட்டு வான்னு சொல்கிறேன். எதுக்கு
ஏதாவது போய் தெரிஞ்சுக்கிட்டு வா.
அங்கே போய் தெரிஞ்சுட்டு வான்னு சொல்கிறேன். அது மாதிரி நம்மளுக்கு இந்த லைஃப்ங்கிறது ஒரு லேபு மாதிரி, நம்மளை எவனோ ஒருத்தன் அனுப்பிச்சு வச்சுக்கிறான் போய் தெரிஞ்சுட்டு வாடான்னு. அப்போ நான் தெரிந்து இப்போ நான் லேபுக்கு போகணும்னா வாதிராஜன் இந்த லேபுக்கு போய் ரைட்டில் போய் லெஃப்ட் எடுத்துக்கன்னு சொல்றாரு. அவர் தெரிஞ்சுதானே அனுப்பிச்சுக்கிறாரு.
ஆமா.
ஒருவேளை அவர் லேபுக்கு போய் தெரிஞ்சுக்கிட்டான்னு சொல்லிட்டு கேன்டீனுக்கு அனுப்பிச்சிருந்தாருன்னா அப்படி அனுப்ப முடியாது.
தப்பா தானே சார் போவீங்க.
அப்போ கரெக்டாக தான் அவர் அனுப்பிச்சுக்காரு. நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா லேபில் போய் இட்லி வா இட்லி தேடிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம லைஃப்ல அப்படி தானே தேடிக்கிட்டு இருக்கோம். எதுக்காக நம்ம வந்தோம்னு தெரியாது.
தெரியாது.
நம்ம என்ன செய்யறோம்னா பொண்டாட்டி, புள்ள, காசு, பணம். அப்போ நான் அடிக்கடி கேட்கறது, கட்டவரலில் இருக்கக்கூடிய நகத்துக்கு யார் உங்களுக்கு சக்தியை கொடுக்கறது?
ம்.
நீங்கள் எதுவும் ரெக்வஸ்ட் கேட்டிங்களா கோவிலில் போய்? ஹார்ட் இத்தனோட பம்ப் ஆகணும்னு கேட்டிங்களா? கண்ணு இவ்வளோதான் பார்க்கணுன்ற கேட்டிங்களா? அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? காது எப்படி இருக்காதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் யார் செஞ்சு கொடுக்குறா உங்களுக்கு?
இயற்கை.
இயற்கை செஞ்சு கொடுக்குது. அப்போ காசு மட்டும்தான் போய் கடவுள்கிட்ட கேட்பீங்க இல்லையா? கண்ணு தெரியறது உங்களுக்கு தெரியாது, எப்படி நடக்குன்னு தெரியாது, காது எப்படி கேட்குதுன்னு தெரியாது, எல்லாமே உங்களுக்கு தெரியாம உலகமே இந்த இந்த உயிரே இயங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த காசு, அப்புறமா அந்த பொண்டாட்டி, அப்புறம் அந்த குடும்ப வாழ்க்கையை மட்டும் போய் நம்ம ரெக்வஸ்ட் பண்ணுவோம் இல்லையா இறைவன்ட்ட. அப்போ இது இது அப்போ என்னன்னா எல்லாமே ப்ராப்பராக நடந்துக்கிட்டு இருக்கு. ஒருவேளை நான் இந்த இடத்துல ஒரு பை மிஸ்டேக்கா நான் வந்து ஒருத்தருக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு வைங்களேன், அந்த துரோகம் மிஸ்டேக்கால நடந்ததா?
சார் இது வந்து விதி, நீங்க ஏமாறணும்ன்றது.
எல்லாம் விதிதான். அப்போ துரோகங்கிறதும் கிடையாது, நல்லதும் கிடையாது. நீங்க பகவத்கீதையில என்ன சொல்றாரு கிருஷ்ணன் கிருஷ்ணன் அர்ஜுனன்ட்ட, நீங்க எதுவுமே செய்யல, எல்லாமே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீ நினைச்சுக்கிட்டு இருக்க நீ செஞ்சதா, நீ அதை ஃபர்ஸ்ட் மறந்துடு, எல்லாம் இறைவன் மேல பாரத்தை போட்டு நீ ஆரம்பி, அதுவும் எல்லாமே விதிதானே.
ம். இப்ப நான் போய் திருடுறேன் சார், அதை விதின்ட்டு சொல்லாம ஏன் என்ன புடிச்சிடுறானுங்க?
உங்களால அடுத்தவனுக்கு தொல்லையா இருக்கு, அவன் கண் அவன் வந்து பயந்துட்டு பிடிச்சு வச்சிருக்கிறான் அவங்கள. சரிங்களா? நான் சொல்றது, நான் நேற்று ஒரு ஒருத்தன் வந்து சீரியஸா பேசியிருந்தான், காவல்துறையை ஒண்ணுக்குமாகாத காவல்துறை, காவல்துறை ஏவல் துறை அப்படிலாம் ஒருத்தன் பேசியிருந்தான். அவனுக்கு புரிய வைக்கணும்னு என்ன செய்யணும்னா, காவல்துறை இல்லாட்டினா உன் பொண்டாட்டி கூட வீட்டுக்கு வந்தா இருக்காது.
எவனாச்சும் தூக்கிட்டு போயிட்டானா எவன்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு?
கரெக்ட்.
அப்ப காவல்துறை இருக்கு, அதை பத்தி உனக்கு வேலை தெரியும்னா ஃபர்ஸ்ட் உன் பொண்டாட்டி தூக்கி எங்கேயாச்சும் ஒளிச்சு வச்சிட்டோம்னா அப்ப தெரியும் காவல்துறை ஏவல்துறை என்னன்ற மாதிரி. அப்ப என்னன்னா அந்த சொசைட்டி பத்திரமா வாழ்வதற்காக ஒரு சிஸ்டம் வச்சிருக்கு.
ஆமா, வேணும்.
அந்த சிஸ்டத்துக்குள்ள நம்ம இருக்கிறதுனால இதுக்கு நியாயம் தர்மங்கள் கற்பிச்சுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இயற்கையாக எந்த நியாயம் தர்மமும் யாருக்கும் கிடையவே கிடையாது, சுத்தமாவே கிடையாது.
கிடையாது. எனக்கு சரின்றது எனக்கு, உங்களுக்கு சரின்றது உங்களுக்கு.
அவ்வளவுதான். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இந்த சொசைட்டி பர்சனலா இப்போ என்னோட லைஃப் கூட நான் பர்சனலா நான் வாழ்றேன் இல்லையா, யாருக்கும் தெரியாம அந்த வாழ்க்கையில நான் ரொம்ப கேவலமா தான் இருப்பேன்.
ம்.
நீங்களும் அப்படித்தான் இருப்பீங்க, நானும் அப்படித்தான் இருப்பேன், உலகமும் எல்லாமே அப்படித்தான் இருப்போம்.
அப்படிதான் இருக்கும்.
இது வந்து சொசைட்டி வந்து இப்படி வாழாட்டினா என்ன வாழ விடாது, சாவடிச்சிரும், இல்லைன்னா விரட்டி விட்டுருன்றதுனால நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை சொசைட்டி இதுக்கு இடம் கொடுக்குதுன்னு வைங்க, என்ன செய்வீங்க?
அவ்வளவுதான், எல்லாரும் அடு திறந்து விடுவாங்க அவங்க அவங்க வெளியிலேயே.
எல்லா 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 அதனால இது மாதிரி நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், இந்த மிஸ்டேக் பண்ணிட்டேன், இதனால எனக்கு இது இருக்குது அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. அப்புறம் ஏன் சார் வந்து இந்த கோயில் குளத்துக்கு போகிறது, ஒழுக்கங்களை எல்லாம் ஃபாலோ பண்ண சொல்றாங்க? எல்லாமே இயற்கையாக நடக்குதுன்னா அது அப்படியே போக வேண்டியதானே, ஏன் இதுக்குள்ள ஒழுக்கம் பண்ணா? இது வந்து சொசைட்டிக்கு தேவை, நம்மளுடைய நம்மளுடைய தேர்ச்சிக்கு, நம்மளுடைய அறிவுக்கு தேவை. நம்ம வந்து இங்கே என்னவா இருக்கிறோம் அப்படின்னா பயிற்சிக்காக வந்திருக்கிறோம். இந்த பயிற்சி இவங்களால தான் கிடைக்குது. அப்போ என்னை ஒழுக்கமாக்குவதற்கும் ஒருத்தன் அங்கே வருகிறான். ஸோ எல்லாமே விதிப்படி தான். எனவே ஜோசியத்தில் அதான் நான் சொல்றேன், இதுலேயும் அதான் சொல்றேன். ஸோ இதை ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ண தேவை, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
ரொம்ப சூப்பர் சார். கண்டிப்பா இந்த பதிவு எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைஃப் is to என்ஜாய்ன்றது அழகா சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.